இது ஒரு கிணறு, Well. எப்பொழுதோ கட்டிய தோண்டிய கிணறு. இது உபயோகத்தில் இல்லை. இருந்தாலும் அதை பாதுகாப்பாக வைத்துள்ளார்கள், அழகுபடுத்தியுள்ளார்கள். அதை பார்த்தால் நமக்கு தெரியும், அழகுபடுத்தியுள்ளார்கள். இது இருட்டு, உள்ளே எதுவும் இருக்காது, குப்பைகளை போட்டிருப்பார்கள் என்றே நான் கருதுகிறேன். இந்த சுற்றுப்பாதையில் சில செடிகளை வைத்துள்ளார்கள். பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. செடிகளை வைத்துள்ளார்கள். இங்கே எதிரே பார்க்கக்கூடியது ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட், அதாவது கால்பந்து மைதானம். இது தமிழக அரசால் சமீபத்தில் உருவாக்கப்பட்டது. இங்கே பலர் காலை மாலை இரண்டு வேளையிலும் வந்து நடைப்பயிற்சி செய்கிறார்கள். குழந்தைகள் வைத்து அவர்களை விளையாடச் சொல்கிறார்கள். பலர் வருகிறார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் இங்கே வந்து செல்கிறார்கள். இந்த கிணத்தை சுற்றி இதுதான் முதல் முறையாக நான் இங்கே வருகிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பாகத்தான் வைத்துள்ளார்கள். செடிகளை வைத்து பாதுகாப்பாகத்தான் வைத்துள்ளார்கள். இது போல ஒரு குன்று போல ஒரு அமைத்து செடிகளை வைத்துள்ளார்கள். இது ஒரு மின்சார பெட்டி இருக்கிறது. சில மரக்கன்றுகளும் இருக்கிறது இங்கே. அதிகமாக இந்த இடத்திற்கு யாரும் வருவதில்லை. ஏனென்றால் இதைவிட நல்ல இடம் முன்னே இருப்பதால் அவர்களுக்கு இங்கே வருவதில்லை. இந்த சாலை வழியாக நான் அடிக்கடி வந்து போவேன், தினமும் வந்து போகிறேன். இன்று இதுதான் முதன்முறையாக இந்த கிணற்றை பார்த்து வீடியோவாக அதை மாற்றுகிறேன்.